ஐயோ, இந்த மனுஷனை எவ கட்டியிருந்தாலும் இத்தனை நேரம் நேரம் நேரத்தோட கையிலங்கிறதுக்கு தான் போயிருக்கணும் பார். ஏட்டி, நீங்கள் இருக்கும்போதே தான் அந்த கோழியை தலையை திருவி ஒரு ரசம் வைக்க சொன்னாருன்னு வச்சேன். வச்சு விட்டு கறி அப்படி தட்டு நிறையா போட்டு வைக்கிறான். என்னடி என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? என்னைய எனக்கு எலும்பு போட்டுட்டு நீ யாருக்கு தொடக்கறியை போட போகிற? யாரையும் வர சொல்லியிருக்கிறியான்னு கேட்குறாரு இந்த கிழவன். மாடாச்சாரம் பண்ணுற வயசு. என்ன வயசு, என்ன மாதிரி பேச்சு பேசுகிறாரு பாரதி. நம்ம இருக்கிற வேதனைன்னா இவருக்கு என்ன மாதிரி கலப்பாடு, கொழுப்பு தூக்கி போட்டு அடிக்கிட்டு இந்த மனுஷனை. எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல. அழுவ ஆத்திரமா வந்துச்சு. காடு வாவானது, வீடு வீடு போனது. என்னமோ யாரையும் நான் வர சொல்லிக்கிறேன். நான் வர அந்த தொடக்கறியை கொடுக்க எல்லாத்தையும் வாரி தாண்டி வச்சுட்டு வந்துருக்கோம். போய் அந்த மனுஷன் தட்டை பார்த்துட்டு வாங்கலாம் சட்டை. நம்புனா நம்புங்க, சிட்ட போய் பாருங்க. எம்மா இம்சை கொடுக்குறாரு தெரியுமா எனக்கு? நான் எம்மந்தான் பொறுத்து பொறுத்து போகிறதுனே தெரியல. நீ இந்த வாரியா யாருக்கு நான் கொடுக்க போகிறோம்? இந்த சட்டியே முன்னாடி வச்சுட்டு பாரு. சோட்டு பானையும் சட்டியும் இருக்கு, ரெண்டுத்தையும் போட்டு நல்லா விளாசி கட்டு. நீ எனக்கு கூட வைக்க தேவையில்லையா அப்படின்னு நாலு வாட்டுக்கு நறுக்குன்னு முள்ளு வச்ச மாதிரி கேட்டுட்டானே வந்திருக்கிறோம். ஐயோ, என்னக்கா சொல்கிற? என்னக்கா மாமாவுக்கு இந்த வயசில் இந்த மாதிரி புத்திலாம் இருக்குது? சீ, அப்போ நான் ஒரு கிண்ணம் குழம்பு கட்டோம்னா யாரை எடுத்துட்டு வர சொல்லிக்கிறாங்களோ உன்னை போட்டு உத உதன்னு உதைப்பாரோ? அட கடவுளை கடவுளை, நல்ல லூசுக்கிட்ட தான் வந்து மாட்டிருக்கிறோம். நீ ஒரு லூசில் மாட்டிருக்கிற, நான் ஒரு லூசுக்கிட்ட மாட்டிருக்கிறோம். எப்போ பாரு இந்த பணத்தை பற்றியே கதை பேசி பேசி மண்டை லூஸாக பிடிச்சி எனக்கு பாரு. அதனால நானும் கிளம்பி வந்துடுற துப்பெல்லாம் ஊர் உலகத்தில் மெச்சுக்குவாங்க, உன் புருஷன் வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாரித்து அட்டிக்கு அட்டிக்கையாக போட்டு வச்சுக்கிறான்னு. ஆனால் என்ன பிரயோஜனம்? சம்பாரிச்சு சம்பாரிச்சு அந்த ஆள் பைத்தியமாகவே போட்டான். குடும்பத்தை வாழ்க்கை வந்துட்டு வாழ்றதுக்குறான். பணம் பணம் பணம்னு உட்காந்து கிடக்குது பித்துக்குடி மாரி. எப்போ பாரு என் மருமகிட்ட சண்டை வாங்கிட்டே தான் கிடக்கலாம். என்னட்ட சொல்கிறதுனே எனக்கு புரியல. அவ்வளோ வர குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு நான் வர நாலு கேள்வி கேட்குறேன்னா இந்த மனுஷன் அதுக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. அவ வர என்னைக்கு கொண்டு போய் நம்மளை எங்கே நிறுத்த போகிறான்னு தெரியல. அது வர பயமாக இருக்குருக்கா. அந்த மாரி நிலவரம் போய்கிட்டு இருக்குது இங்கே. என்னடி இது ஒரு ஊடா போல ஒரு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தானே இருக்கு. நீங்கள் என்னதான் கதை ஆயிரம் கதை பேசினாலும் எனக்கு இந்த பங்கசம் விட்டு பத்திரிக்கை வரலையேன்னு ஒரே கலப்படை தாண்டி இருக்குது. யாட்டி மோனிகா என்னமோ தெரு தெருவா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாளாமா பத்திரிக்கை. நம்மளை மாட்டு பாட்டு இவளுக்கு என்ன பண்ணிவிட்டோம், நம்ம என்ன குறை பண்ணிவிட்டோம், என்ன தீங்கு பண்ணோம், என்ன அவள் வீட்டில் வப்பு சூனியம் பண்ணோம், என்ன யாரையும் எதுவும் பூம்பு மாட்டுக்காரனை கூட்டிகிட்டு வந்து மைய மன்றம் வச்சோம், ஒன்றும் வளங்கலட்டி நம்ம போய் பார்க்கக்கூடாதுன்னு நமக்கு பத்திரிக்கை கொடுக்கல பாரு இந்த காரு குட்டிக்கு. அப்படி கொடுத்தாலும் நம்ம என்னட்ட போய் ஒரு நாலு வாய் சோறு திம்போம், கறி திம்போம். இதுக்குன்னா இப்போ பிச்சைக்கார நல்லா வருது வாயில் எனக்கு. பிச்சைக்கார செருக்கி ஒரு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு அவளுக்கு அவ்வளவு கலப்பாடாக இருக்கட்டுக்கு. She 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 she. நானாக இருந்தால் எட்டு நேரம் என் பிள்ளை என் பேர பிள்ளையா இருந்தா ஆனவங்க ஆவாதவங்க சண்டை எல்லா சாக்கி எல்லாருக்கும் விட்டுருப்பேன் தெரியுமா? கொடுத்து என்ன மாதிரி கல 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 கலன்னு நான் இப்போ காது குத்து கொண்டாடி இருப்போம். சீர் வருத இந்த ஊர் உலகமே பார்க்கட்டும்னு எல்லாரும் கூப்பிட்டு தானே உட்கார வச்சு பார்க்க சொல்லுவோம். இவ்வளோ மாதிரி நான் ஒரு உரம்பச்சி எங்கேயும் பார்க்கலட்டி. ஏ அட விடுங்கட்டி, இவ பத்திரிக்கை கொடுக்காட்டுக்கு முக்கிய காரணம் யார் தெரியுமா? ஆனால் என் பங்காளி இருக்கிறாள் இந்த மொட்டை சிரிக்குமாவ, அவ தாண்டி, அவ தான் காரணம். நமக்கெல்லாம் கொடுக்கவே கூடாதுன்னு இந்த அம்புஷம் நம்ம கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாள்ல, அதனால அவள் கொடுக்க வேணான்னு சொல்லியிருப்பாட்டி. சரியான மாடு, சரியான மாடு. ஆனால் தான் பாரு, இவ்வளோ மௌளோ ஆளுக்கு ஒரு ஒரு தசையில் இருக்காளுவோ. ஏங்கண்ணா தாங்கண்ணா வந்து ஒரு வாய் சோறு செஞ்சு கொடுக்குறாளுவளா, ஒரு தண்ணி மொண்டு கொடுக்குறாளுவளா, ஒரு நல்லது கெட்டது வாங்கிட்டு வந்து கொடுக்குறாளுவளா. இத்தனை புள்ள தான் பெட்டா, ஆறு புள்ள பெட்டா, ஆறு புள்ள, ஆறு புள்ளையும் அந்த நடுப்பையன் ரொம்ப நல்ல வண்டி, அவனை சும்மா சொல்லக்கூடாது. இந்த சுப்பு நல்லவன், மற்றவனா மூஞ்சில் பரப்பி போட்டுக்கிட்டா பண்ணுறாங்க இவங்க மூஞ்சில். அட கடவுளை ஒன்றும் பண்ணுறது கிடையாது டீ. ஒரு டீ தண்ணி வாங்கிட்டு வந்து கொடுக்கறது கிடையாது. இவ கடக்கிற கடலுக்கு இருக்கு. இவ ஊரெல்லாம் சொல்லி வச்சு நம்மளை வந்து வானான்னு ஒதுக்குறாள். அவ இருக்கட்டும் இருக்கட்டும். எப்படி இந்த பக்கம் தானே அடுத்த தெருவுக்கு கொடுக்கறதுக்கு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு வருவாளுவோ, சிரிக்கும் அவளுவோ. இருக்கு இருக்கு இருக்கட்டும். ஆனாலும் அக்கா ஆறு புள்ள பட்டு அந்த ஆறு புள்ளையும் செய்கிறத அந்த சுப்பு ஒருத்தன் செய்கிறான் பாட்டுக்கு. ஆனால் நம்மளும் தான் புள்ள பட்டோம். சி சிரிப்பா சிரிச்ச கடை போ. நம்ம பிள்ளைகளெல்லாம் பொண்டாட்டியை காரில் கூட்டிகிட்டு போகணும்னு நம்மளை நடக்க வைக்கிறானுவோ. பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நடந்து வந்து பஸ் ஏறி வந்துடுமா. நான் இவ்வளோ வரைக்கும் காரில் கூட்டுக்கிட்டு போகிறேன், நாங்கள் போய் அங்கே போகணும் இங்கே போகணும். ஒரு வயசில் முடியாதவங்கள நம்மளை விட்டுப்புட்டு அவளை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு போகிறான் என் மவன்காரன். நான் என்னட்ட சொல்லுவேன், எல்லாம் தலைப்பாடு. அங்கே அங்கேயும் போய் பட்டாதாங்க சிரிக்கிட்டு கடை. ஆனால் இந்த மொட்டைச்சி என்னதான் சண்டை வாங்கினாலும் நல்லா கொடுத்து வச்சிருக்கிறாக்கா. அதான் பாட்டுக்கு மவங்காரன் பொண்டாட்டி இறக்கி விட்டாலும் இறக்கி விட்றான். அந்த பொம்பளையை தூக்கி பக்கத்தில் எப்பா பாரு அந்த காரில் தானே போய் அடி இறங்குது போகுது பெரிய பவுஷா. ஆனால் அந்த பெரிய மருமக இருக்கிறாள், இந்த பணக்காரி பணக்காரின்னு சொல்லிக்கிறாள. எக்கா உனக்கு உனக்கு கோவம் ஒன்றை பொருக்கா, என்னதான் இருந்தாலும் மச்சானோட பொண்டாட்டி தானே, எதுவும் என்னைய பிடிச்சி எதுவும் நல்லா சேர்ந்து விட்டுருக்க நாட்டில் என்னைய பிடிச்சி எதுவும் கோர்த்து விட்றாத அந்த மொட்டை சேக்கா கிட்ட என்ன. நீ ஒருத்தடி களப்பாடு, நான் களப்பாடு, நீ ஒரு களப்பாடு. ஆமாம், அவள் பேசுகிற லட்சணத்தில் அவள் இருந்த உண்மையில் ஒழுங்குல உன்னை வர சொல்கிறேன் பாரு நான், நீ சொல்லு மேலே. அதான் அக்கா அந்த பெரிய மருமவ இருக்கிற பவுஷுக்கு அம்மா பெரிய பணக்காரி கணக்காரின்னு கடந்துரு. அவ கூட வந்து என்ன ஏதுன்னு வந்து ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாளாம். இந்த மாதிரிலாம் மருமவை வச்சுக்கிட்டு சீனு போட்டுதானே நம்மக்கிட்ட. என்னம்மா அந்த பஞ்சவர்ணம்னாலும் அவள் பழப்பு திண்டாட்டம்டா நம்மளை விட மோசமாக தான் போகும். அவள் எல்லா வேலையும் செஞ்சிடலாமாக்கா. என்னதான் இருந்தாலும் பஞ்சவர்ணத்தை சும்மாவே சொல்லக்கூடாது, நல்ல பொம்பளை தான் அவள். அவள் அப்பா ஆத்தா வீட்டில் கஷ்டப்படுற வீட்லேருந்து கட்டிக்கிட்டு வந்துடானா அவள் இப்போ நல்லா எல்லாரையும் எடுக்க பிடிக்க நல்லா செய்கிறதுக்கு போகிறதுக்கு செய்முறைலாம் நல்லா அக்கா தங்கச்சிகளுக்கு அப்படி செய்கிறா. பின்ன பின்ன அவளை எப்படி இவளுக்கு பிடிக்காத போகும். ஆனால் ஆரம்பத்துலலாம் எம்மோ சண்டை இல்லை மொட்டைச்சிக்கு அந்த பொண்ணுக்கும் பாவம். ஆனால் எவக்கிட்ட சண்டை ஆனாலும் இந்த பஞ்சவர்ணம் பாவம் எம்மமோ வடை வாங்கி விட்டா அந்த மொட்டைச்சிக்கிட்ட. என்னம்மா அவள் குணத்துக்கு இப்போ நல்லா இருக்கிறா, இவளும் திருந்தி நல்ல மருமவளாச்சு, நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது செய்யக்கூடாது. வச்சுக்கிட்டானா இருக்கிறா. சரி ஏக்கா இத்தனை வருஷம் ஆகுத, உனக்கும் சொத்து பிரித்து கொடுத்த கடை இல்லை, அவளும் அவ மகனுக்கு சொத்து பிரித்து கொடுக்கல. ஏக்கா, இந்த சொத்தெல்லாம் போய் என்னதான்க்கா ஆவறது? உனக்காகவே கொடுக்கலாம், நீலாம் கஷ்டப்படுற. அன்னைக்கே சண்டை போட்டுட்டு கிடந்து அதுக்கப்புறமும் ஒரு வார்த்தை கூட பேசலையாக்கா? ஒரு ஆட்டும் நீ வர அவ வாயை கலக்கிட்டு. ஏற்கனவே அவள் அந்த சண்டையிலேருந்து மனசு உடஞ்சி போய் கிடக்குறா. நம்ம சொல்லியும் இவ்வளோ சொத்து பிரித்து கொடுக்க மாட்டேங்கிறாளோன்னு. நீ அதுக்கு மேலே கீழே குட்டி மேலே கலப்புறட்டி. உனக்கு என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. ஏற்கனவே அவள் அந்த கதையை நினச்சி நினச்சி உருகி புட்டா. நீ வர இதை சொல்லி சொல்லி அவளுக்கு இன்னும் மேலும் மேலும் கோவத்தை ஏற்படுத்தாத. அழுகிட போராட்டி செட்ட கம்முன்னு இருட்டி மோனிகா. எல்லா வீட்லையும் பிரச்சனை இல்லாதையா இருக்குது. நீ என்ன டீ இப்படி பண்ணி வைக்கிறியா அவளை?
இந்த பாருங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைங்க. மூட்டை மாரியே பணத்தை கட்டி என் கையில் கொடுத்து போய் அங்கே கூட அட்வான்ஸு இங்கே கூட அட்வான்ஸுன்னு சொன்ன தெரியுதா உங்களுக்கு? ஆடு எத்தனை லட்ச ரூபாய்க்கு போட்டு வாங்கி வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறது இல்லையா? அதெல்லாம் மட்டும் சொல்லாமல் இதை மட்டும் செய்யணும்னா நான் என்னென்னு போய் செய்கிறது? நான் என்னத்தை பண்ணுவேன்? ஒரு ஆள் இருந்துக்கிட்டு என்னமோ பஞ்சவர்ணத்தக்காவும் செய்யாவும் வந்தா. ரெண்டு பேரையும் கூட்டுக்கிட்டு தானே நான் போனேன். அது அந்த அக்கா விட்டு காரில் ஒரு டிரைவரை போட்டு நான் இழுத்துக்கிட்டு போய் என்ன ஏதுன்னு காட்டு கேட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமும் இவர் சொல்கிறாரு 2 லட்சத்துக்கு ஆடு வாங்கியிருக்குன்னு. அப்புறம் நான் எவ்வளோத்துக்கு 10,000க்கு 5,000க்கு காய்கறிக்கு அட்வான்ஸ் கொடுத்து அப்புறம் திரும்ப அவங்கக்கிட்டெல்லாம் அந்த அக்கா போனை போட்டு கேட்டு அம்மா செம்ம கேள்வி கேட்குறாங்க எல்லா வியாபாரியும். நாங்கள் என்ன தான் பண்ணுறது? இப்போ என்ன நானே இப்போ பொம்பளையா ஆம்பளையா எனக்கு தெரியல. ஒரு 4 நாள் இவர் லீவ் வேலைக்கு லீவு தான் போட்டா என்ன? நீங்களும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவ்வளோ 5 கோடி கிட்ட செய்கிறவங்க என்ன சும்மாவா உங்களுக்கு? எல்லா வேலையும் செஞ்சு பருப்பு இதாக வச்சுக்கிட்டான்னா அதான் அங்கே அத்தனை பேர் வேலை செய்கிறாங்களா? ஒரு 4-5 பேரை அனுப்பி விட்டு இந்த வேலை செய்யின்னு சொல்கிறது என்னை பிடிச்சி உலுக்கி எடுத்துக்கிட்டு கிடக்குறாரு. இப்போ காலையிலேருந்து நோண்டிக்கிட்டு கிடக்குறாரு பாருங்க என்னைய. கிட்டத்தட்ட ஒரு கட்டு மாரி பத்திரிக்கை எடுத்து அடித்து வச்சுப்புட்டு என்னக்கிட்ட அரை கட்டு தூக்கி கொடுக்குறேன். நான் யார்கிட்ட கொடுக்குறது? எனக்கு தெரிஞ்ச 4 இந்த ஊரில் ஒரு 10 பொம்பளைவா அவங்கள்ட்ட தான் நான் கொடுப்பேன் பாருங்க. தேவையில்லாதெல்லாம் நான் யார்ட்டையும் கொண்டு போய் கொடுக்க மாட்டேன். இந்த ஊரில் உள்ள சண்டைக்காரி சாதிக்காரிக்கு எல்லாருக்கும் போய் நான் கொடுக்கலாம் முடியாது என்னால். அப்புறம் அன்னைக்கு சண்டை வாங்கினா இன்றைக்கி வந்து பத்திரிக்கை கொடுக்குறா பாரு, மொய் விருந்து பிடிச்சி வாங்குறதுக்கு பணம் வாங்குறதுக்கு அவசரம் இவ இறங்கி பேசுவா அப்படின்னு எனக்கு காரி துப்புறதுக்கு நானும் ஒன்றும் கொடுக்க மாட்டேன் பார்த்துக்குங்கத்த. நீங்களாச்சும் உங்கள் மாமனாச்சு எப்போ பாரு இது பெரிய விஷயமா இருக்கு. காலிலேருந்து என் தலை தூக்கி வச்சுக்கிட்டு நீ தான் கொடுக்கணும் நீ தான் கொடுக்கணுன்னாக்கா என்ன அர்த்தம்? வீட்டில் பெரியவங்க இருக்கும்போது நீங்கள் போங்க அத்தை, ஊரில் இருக்கிற ஆளுகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுங்க, நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு எம்மா இதாக இருக்குது தெரியுமா? எத்தனை பேர்கிட்ட சண்டை போட்டோம். சண்டைக்காரங்கக்கிட்டையும் கொடுக்க சொல்கிறாங்க. நல்ல பேருங்க நல்ல பழகுறவங்க கிட்ட வேணால் நான் கொடுக்குறேன். சண்டைக்காரங்ககிட்டலாம் என்னால் கொடுக்க முடியாது பாருங்கள். எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா சண்டை வாங்குறவங்க? அவங்கக்கிட்டலாம் போய் நான் கொடுக்கணுமா? என்ன பேசிக்கிட்டு இருக்காரு பாருங்க. நீங்களே போய் கொடுங்க அத்தை. எனக்கு நான் இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். நேற்று எல்லாம் போய் அவ்வளோ வேலை சுற்றி சுற்றி செஞ்சு எனக்கு இடுப்பு எலும்பு விட்டு போச்சு. நான் இருக்கிறதே ஒத்த நாடி மாரி. எங்கள் அப்பா அத்தா அந்த சீரை கொண்டு வந்து நான் கண்ணால் பார்க்கறதுக்குள்ளே நான் செத்தே போயிடும் போல் இருக்கு.
பாருடி, ஏட்டி சொல்லி, நான் சொல்றத கேளு. நம்ம செஞ்சிருக்கிறோம் டி இந்த ஊர் ஆளுகளுக்கு எல்லாருக்கும் கொண்டு போய் பத்திரிக்கைய குடு. என்ன உனக்கு பிரச்சனை? நம்ம செஞ்ச காசை தானே டி வாங்க போறோம். இவ என்னடி இவ பைத்தியக்காரி மாரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாள? அம்மா எடுத்து சொல்லுமா நீ இவளுக்கு. ஆ? எனக்கு ஆபீஸ் இருக்கு, நான் கவர்மெண்ட்ல இதுல வேலை செய்யறதால என்னால விட்டுட்டு வர முடியுமா சொல்ற நேரத்துக்கெல்லாம்? ஆ? சொல்றத கேளுட்டி.
ஏண்டா இந்த விஷயத்துக்கா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க காலையில இருந்து? அம்மா நானும் பார்த்துக்கிட்டு தானே கிடக்குறோம். ஏட்டா அந்த பத்திரிக்கையெல்லாம் குடுறா ஒரு பையில போட்டு. நானும் மொட்டை சேக்காவும் போய் இந்த ஊரையே கொடுத்துட்டு வந்துடுறோம். ஆ, அப்புறம் எந்தெந்த ஊரில் இருக்கிறாங்க சொந்தக்காரங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் காரில் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துருங்க. நாங்கள் பொறுமையாக சும்மா தானே கிடக்குறோம் நானும். நீ ஏன்டா மருமகளை போட்டு வாட்டி எடுக்கிற? பாவம்டாவ. ம், ஏற்கனவே அவ வீட்டில் இம்மா செய்கிறாங்க, நீ இன்னும் அவளை வேலை வர வாங்கிட்டு கிடக்குற பைத்தியக்கார பயலா. ம், இவன் அப்படிதான் சொல்லி நீ போய் எடுத்துக்கிட்டு வா அந்த பத்திரிக்கையை. ஒரு நல்ல தாங்குற கட்டை பையா போட்டு எடுத்துக்கிட்டு வா. ஒரு தட்டு, ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், ஒரு 1000 ரூபா காசு எடுத்துக்கிட்டு வாமா. ம் ம், ஒரு ரூபா சிட்டு இருந்தால் ஒரு ரூபா சிட்டு வச்சு எடுத்துக்கிட்டு வா. நானும் மொட்டை அக்காவும் போகிறோம். பின்ன என்ன பண்ண சொல்கிறேன்? என்னைய உட்கார வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறோம் வயசான காலத்தில்? நான் அது ஊருக்கு ஏல அங்கே பாருடா தம்பி, ஊரில் வந்து பெரிய மனுஷனாண்டா கொடுக்கணும் பத்திரிக்கை. உன்னை எந்த நாட்டில் தான் நான் பெத்து போட்டு ஒரு விவரமும் புரிய மாட்டேங்குது, ஒரு மண்ணும் புரிய மாட்டேங்குது உனக்கு. அட கடவுளை கடவுளை, நான் என்னட்ட நான் சொல்கிறதுன்னு தெரியலடா எனக்கு. ம், சின்ன ஆளுவ போனால் என்னடா மடிக்கிறாங்களா உனக்கு இந்த ஆளுவ? ம், போய் எடுத்துக்கிட்டு வாடி நீனு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வா.
இந்தா போகிறேன் அத்தை, எடுத்துட்டு வாரேன். உங்களுக்கு தெரியுது, இவருக்கு சுத்தமாக புரிய மாட்டேங்குது பாருங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருந்துக்கிட்டு எப்படி போய் இந்த ஊர் ஆளுகளுக்கு கொடுக்கறது? நீலாம் ஒரு ஆள், நீ பத்திரிக்கை கொடுக்க வந்துட்டியான்னு வர நாலு சண்டை போடுவாங்க. எனக்கோ ஏற்கனவே கோவம் வரும். இதில் வேற தேவையில்லாத பிரச்சனை இழுத்து விட்றாரு பாருங்க. இங்கே பாருங்க, ஊர் உலகத்துலலாம் நீங்கள் கொண்டு போய் கொடுங்க. அத்தை வந்து ஊருக்குள்ளே கொடுக்கட்டும். சும்மா என்ன போட்டு ப்ரெஷர் பண்ணிட்டு கிடக்காதீங்க. சும்மா சொன்னாலும் புரிய மாட்டேங்குது இந்த மரமண்டைக்கு.
அம்மா உன்னால முடியாது, வயசான காலத்துல ஏம்மா நீ இப்படி இது பண்ணிட்டு கிடக்குறீங்க? ம்? அவளை போ சொன்னேன், ஏதோ அவ ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, ஆளுக்கு ஒரு ஒரு தெருவா பிரித்து கொடுத்தா கூட ஒரு நாளில் கொடுத்துருவாங்க. என்னம்மா நீங்கள் தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கீங்கம்மா. என்னமோ பண்ணுங்க, நான் கிளம்புறேன் ஆபீஸுக்கு ஒரு 100 பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு போகிறேன். நாளைக்கு நாளன்னைக்கு காலையில் இருக்குது ஃபங்க்ஷனு. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது, நேரமும் இல்லை. சரி, நான் இன்னைக்கு போய் ஆப்படே சொல்லிவிட்டு நான் வந்து கொடுத்துட்றேன் பாதி பேருக்கு. அப்புறம் என்ன பண்ணுறது? சரி, நீங்கள் போய் கொடுங்க. இப்போ பாருங்க, இவ எல்லாரையும் துரத்தி விட்டுட்டு இவ என்ன பண்ண போறா? இவ போய் உக்காந்து அந்த ரெண்டு பேர் கூடயும் உட்காந்து கதை பேச போறா. வேற என்ன பண்ண போறா இவ?
ஐயோ சாமி, நீ சண்டையை கூட்டாதடா. அவன் வீட்டுல இருந்து 5 கோடி வருதுன்னு இந்த ஊர் ஆளுகளே பாட்டுக்கிட்டு பெருமைப்பட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. நம்ம வீட்டை பார்த்து பார்த்து 5 கோடி வர நேரத்தில் அவகிட்ட சண்டை கண்டை வாங்கி வச்சு எதையும் கிளப்பி விட்டாத. சும்மா சும்மாவே அவ கோவக்காரி, எங்கேயாவது மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு மாவனை இழுத்துக்கிட்டு கிளம்பிட போறான். பைத்தியக்கார மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காடா தம்பி. நீ வேலைக்கு கிளம்பு, நான் பார்த்துக்கிறோம். என்ன பிரச்சனை இருந்தாலும் அவன் எங்கே வேணாலும் போய் உட்காந்து கிடந்து பேசிக்கிட்டு வரட்டும். சும்மா எப்போ பாரு வாங்கிட்ட மல்லு கொடுக்க முடியலடாப்பா தம்பி. நீ கிளம்பு, நீ கிளம்பு முதல்ல.
தானே உனக்கு எப்பவுமே அந்த பணம் தான் பெரிய குறிக்கோளா இருக்கு. அதுக்காக என்ன அவ சொல்றதுக்கெல்லாமா ஆட முடியும்? என்னமோ போ, மாமியாராச்சு மருமவளாச்சு, நான் கிளம்புறேன். உங்ககிட்ட எல்லாம் என்னால பேசி மாள முடியாது. இந்த பையன் எங்க போனா? இன்னைக்கு லீவு நாள் அதுவுமா? இவனை இழுத்துக்கிட்டு போம்மா, அப்பதான் தெரியும் இவனுக்கு தான் காது குத்துறோம்னு. ஊர் உலகத்துக்கு எங்கேயும் போறது கிடையாது, ஒரு விளையாடுறது கிடையாது. வெளியில போயிட்டு என்னமோ வீட்டுக்குள்ளேயே உட்காந்து கிடக்குறான். இவன் ஆம்பளை புள்ள மாதிரியே நடந்துக்கிறான். என்னமோ போங்க, இன்னும் எல்லாரையும் என்னையும் அப்படி வளர்த்து விட்டுட்டீங்க. இப்ப அவனும் அப்படித்தான் இருக்கிறான்.
ஆமாம் ஆமாம், இவர் வீட்டுக்குள்ளே இருந்து ஒன்றும் தெரியாது பாரு. வாயில் விரல வச்சா கூட கடிக்க தெரியாது. எல்லா லட்சணமும் தான் எனக்கு தெரியுமே, அங்கங்கேயும் என்னென்ன பண்ணிட்டு போனாருன்னு. என்னம்மா அவனை சொல்ல வந்துட்டார் இப்போ. இந்தாங்க அத்தை கவரு. கவரில் நல்ல ஸ்ட்ராங்கான உரமான கவரு. ஏன்னா கட்டப்பை எடுத்துகிட்டு போனீங்கன்னா உள்ளே இருக்கிற பத்திரிக்கை மழை கிழ வந்து போச்சுன்னா நனைஞ்சு போயிடும் பார்த்துக்குங்க. அதனால் கவரில் போட்டு கொடுத்துருக்குறேன். இந்தாங்க பத்திரமா எடுத்துக்கிட்டு போங்க அத்தை.
குடுமா, நல்லா ஐடியா பண்ணிருக்கிற. கட்டை எட்டு போனால் எங்கே எல்லாம் ஊறி போயிரு மட்டுக்க. நல்ல வாழை. அம்மா காசு போட்டு அடித்து என்னத்துக்கு நம்ம இப்படி பண்ணணும்? நல்ல ஐடியா குடுமா, குடு. என்ன வீடம் சமயம் ஒன்று ஊருப்பட்ட பத்திரிக்கை வச்சிருக்கிறா போடுறக்கா. அட கடவுளை கடவுளை, தாங்க முடியல வலி. சரிடி ஆட்டியா, வெளியில மொட்டை சக்காலுக்கு நின்றுக்கிட்டு இருக்கிறோம், காலை வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. நான் போகிறேன் கூட்டுக்கிட்டு. சரி இருங்க, நான் போகிறேன்.
நீ பியூட்டி பார்லருக்கு போகணும், அங்க போகணும், இங்க போகணும், நான் அதை செய்ய போறேன், எனக்கு காசு கொடுன்னு மட்டும் சொல்லு. வேலை செய்யணும் இது இல்லை, இது மேக்கப் பண்ண போட போறாளாம் இவ. என்னமோ கல்யாணத்து மாவன் கல்யாணத்துக்கு மாதிரி என்னமோ அவனுக்கு காது குத்துறதுக்கு என்னத்துக்கு உனக்கு மேக்கப்பு? சும்மா வேலை செய்ய சொன்னதுக்கு செய்யல. நீ எங்கிட்டாவது போ, இன்னைக்கு உனக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பார்.
ஆமாம் ஆமாம், இவர் காசு கொடுத்தா அந்த காசில் நாங்கள் போக போகிறோம் பார்லருக்கு. எங்ககிட்டலாம் காசே இல்லை பாரு.
வரட்டும் வரட்டும், 5 கோடி தானே வரப்போகுதுன்னு சொல்றாள்ல, வர்றதையும் நானும் பார்க்கறேன்.